அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னைக்கு நம்ம சூறாக்களுடைய மனனத்தில் பேஜ் நம்பர் எட்டு இரண்டாவது வருட பாடத்தில் சூரத்துல் ஆதியாத் என்கின்ற சூறாவை நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்க போகிறோம். சூரத்துல் ஆதியாத், ஆதியாத்துக்கு எத்தனை வசனங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு வசனங்கள். ஆயா துஹா, அதனுடைய வசனங்கள் எத்தனை? பதினொன்று. இது வந்து மக்கியாவில் மக்காவில் இறக்கப்பட்ட ஹிஜ்ரத்திற்கு முன்னால் இறக்கப்பட்ட சூரா அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அதே போல் ருக்கு உஹா, அதனுடைய ருக்கு ஒரே ஒரு ருக்கு மட்டும்தான், ஒரே ஒரு ஐன் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். சரி, இது சூறாக்களுடைய வரிசையில் நூறாவது சூறா அப்படிதானம்மா? ஆமாம், நூறாவது சூறாவில் நமக்கு இருக்குது. சரி சரி சொல்லுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
أعوذ بالله من الشيطان الرجيم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
بسم الله الرحمن الرحيم.
والعاديات ضبحا
والعاديات ضبحا.
والعاديات ضبحا
والعاديات ضبحا.
فالموريات قدحا
فالموريات قدحا.
فالموريات قدحا
فالموريات قدحا.
فالمغيرات صبحا
فالمغيرات صبحا.
فالمغيرات صبحا
فالمغيرات صبحا.
فأثرن به نقعا
فأثرن به نقعا.
فأثرن به نقعا
فأثرن به نقعا.
فوسطن به جمعا
فوسطن به جمعا.
فوسطن به جمعا.
فوسطن به جمعا.
إن الإنسان لربه لكنود.
إن الإنسان لربه لكنود.
إن الإنسان لربه لكنود.
إن الإنسان لربه لكنود.
وإنه على ذلك لشهيد.
وإنه على ذلك لشهيد.
وإنه على ذلك لشهيد.
وإنه على ذلك لشهيد.
وإنه لحب الخير لشديد.
وإنه لحب الخير لشديد.
وإنه لحب الخير لشديد.
وإنه لحب الخير لشديد.
أفلا يعلم إذا بعثر ما في القبور.
أفلا يعلم إذا بعثر ما في القبور.
أفلا يعلم إذا بعثر ما في القبور
أفلا يعلم إذا بعثر ما في القبور.
وحصل ما في الصدور
وحصل ما في الصدور.
وحصل ما في الصدور
وحصل ما في الصدور.
إن ربهم بهم يومئذ لخبير.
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 صدق الله العظيم. சரி, இப்போ இந்த சூறாவுடைய சட்டதிட்டங்கள் நமக்கு தெரியும், சரிங்களா? ஒல் ஆதியாத்தி தொபஹா அப்படின்னு சொல்லும் பொழுது ஒல் ஆதியாத்தில என்னென்ன சட்டம் இருக்கு? ரஸ்முல் கத்தவுடைய சட்டம் இருக்கு. ஆதியாத்துல ஐனையும் யாவையும் கடா ஃபத்தஹா ஒவ்வொரு அலிஃப் மத்தா அளவிற்கு நீட்டி ஓதணும். தொபஹா என்பதுல பா கல்கலத்து சுகுரா, அதே போல ஹா என்பதுல நம்ம வக்ஃபுடைய நிலையில ஃபத்ஹத்தைனை நம்ம என்ன செய்யணும்? அலிஃப் மத்தாவை கொண்டு நிப்பாட்ட வேண்டும், சரியா? அது இப்போ நம்ம வாது வந்து முஸ்தஅலியாவுடைய எழுத்து அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம், அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து ஃபல் மூரியாத்தி, அதுல என்ன சட்டம் இருக்கு? அலிஃப் ரஸ்முல் கத்தா, மூரியாத்துல வாவ் மத்தாவுடைய சட்டம், ரா மெல்லினமாக ஓத வேண்டும், யா கடா ஃபத்தஹா ஒரு அலிஃப் நீட்டி ஓதணும். சரி, நான் சொல்றேன் கவனிங்க, சரியா? தெரியாதவங்களுக்கு கே தெரியட்டும். கதுஹா அப்படிங்கிறதுல ம் சரி சரிக்கா, சாரிக்கா சாரிக்கா, ஓகேக்கா, ஓகே சரி. கதுஹாவில் காஃப் வந்து முஸ்தஅலியாவுடைய எழுத்து வல்லினமா சொல்லணும். தால் கல்கலத்து சுகரா, அதாவது ஒரு வார்த்தை நடுவுல வரும் பொழுது கல்கலத்து சுகரா சிறியதாக அசைச்சு ஓதணும். ஹா என்பது வந்து those those ஜபர்ல வந்து ஒரு ஜபரை எடுத்துட்டு நம்ம என்ன செய்யணும்? அலிஃப் மத்தா வச்சு ஓதணும், சரியா? கதுஹா. அடுத்து ஃபல் மூரியாத்தில அலிஃப் வந்து ரஸ்முல் கத்தா, ஃபல் முகீராத்தில சாரி ஃபல் முகீராத்தில அலிஃப் ரஸ்முல் கத்தா, முகீ கைன் வந்து முஸ்தஅலியாவுடைய எழுத்து வல்லினமாக தெளிவாக உச்சரிக்கணும். யா மத்தாவுடைய சட்டம், யா சுக்குன் செய்யப்பட்ட யாவுக்கு முன்னால் உள்ள எழுத்துக்கு கசிர் வந்திருக்கு. ரா என்பது வள்ளி வல்லினமா ஓதணும். அதே போல ராவுக்கு கடா சபர் கொடுத்திருக்கிறதுனால ஒரு அலிஃப் நீட்டி ஓதணும். அதே போல சுபஹாவுல இருக்கக்கூடிய சுவாது முஸ்தஅலியா எழுத்து சுவாது வல்லினமா சொல்லணும். பா வந்து கல்கலத்து சுகரா சிறியதாக அசைக்கணும். ஹா வந்து தோ ஜபருடைய தோ ஜபர் வந்ததுனால அலிஃப் மத்தாவை வைத்து வக்ஃபுடைய நிலையில நிப்பாட்டி ஓதணும். இதே இது நாம இதுல இருக்கக்கூடிய ஆயத்துக்கு மேல லாமலிஃப் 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 கொடுத்துருக்காங்களா? அப்ப நம்ம இந்த வக்ஃபுடைய சட்ட திட்டத்துல நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? லாமலிஃப் ஆயத்துக்கு மேல வந்தாலும் நம்ம என்ன செஞ்சுக்கிறலாம், சேர்த்து ஓதலாம். அதே போல ஒரு இடத்துல தனியா வந்தாலும் இது என்னது ஆயத்துக்கு ஆயத்து இல்லாம லாமலிஃப் வந்தாலும் என்ன செய்யணும், சேர்த்து ஓதுவதுதான் சிறந்தது. இந்த இடத்துல சேர்த்து ஓதலாம், அவ்வளவுதான். சரிங்களா? இப்படி ஓதுனோம்னா நம்ம என்ன செய்யணும், சட்டத்தை பேணி ஓதணும். இஹ்ஃபாவுடைய சட்டம் அங்கங்க இருக்குது. والعاديات ضبحا فالموريات قدحا فالمغيرات صبحا அப்படின்ட்டு என்ன செய்யலாம், சேர்த்தும் ஓதிக்கொள்ளலாம். அதுக்கடுத்து ஃபஅசர்ன அப்படிங்கிறதுல என்ன சட்டம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரா வல்லினம் சுக்குன் செய்யப்பட்ட ராவுக்கு முன்னால் உள்ள எழுத்துக்கு ஜபர் இருக்கிறதுனால லா ரா வல்லினம். அதுக்கப்புறம் பிஹியில இருக்கக்கூடிய கடா ஜேர்ல நம்ம என்ன செய்யணும், யாமத்தாவுடைய அளவுக்கு ஒரு அலிஃப் நீட்டி ஓதணும். நக்ஆ என்பதுல இருக்கக்கூடிய காஃப் கல்கலா கல்கலத்து சுகரா பிளஸ் முஸ்தஅலியாவுடைய எழுத்து. அதே போல நக்ஆ அப்படிங்கிறதுல ஐன் ஐன் மேல தோ ஜபர் இருக்கு, அதனால அலிஃப் மத்தாவை கொண்டு நிப்பாட்டணும் வக்ஃபுடைய நிலையில. ஃப வசத்துன அப்படிங்கிறதுல பாத்தீங்கன்னா துவா கல்கலத்து சுகரா பிளஸ் முஸ்தஅலியாவுடைய எழுத்து. அதே போல பிஹிங்கில அதே சட்டம் தான். ஹாவுல வந்து கடா ஜேர் இருக்குது, யா மத்தாவுடைய அளவுக்கு ஒரு அலிஃப் நீட்டி ஓதணும். ஜம் ஆ அப்படிங்கிறதுல எந்த சட்டம் இருக்கு, வக்ஃபுடைய நிலையில ஃபத்தஹ தோ ஜபர் இருக்கிறதுனால ஒரு அலிஃப் நிப்பாட்டி நிப்பாட்டி ஓதணும். இன்னல் இன்சானல இன்னங்கிறது நூனே முஷத்ததா உன்னா செஞ்சு அழுத்தி ஓதணும். அதே போல இன்னல் அப்படிங்கிறதுல அலிஃப் ரஸ்முல் கத்தா. அதுக்கப்புறம் இன்சானல இருக்கக்கூடிய நூனை சாக்கினுக்கு அடுத்த எழுத்து சீன் இஹ்ஃபாவுடைய எழுத்து பதினைந்து எழுத்துக்கள்ல இதுவும் ஒன்று, குன்னா செய்து மூக்கால் மறைத்து ஓத வேண்டும். லி ரப்பிஹில இருக்கக்கூடிய ரா வல்லினம், பா முஷத்ததாவுடைய பா ஷத்து செய்யப்பட்ட எழுத்து அழுத்தி ஓதணும். ஹி என்பது என்னது கடா ஜேரு, கடா ஜேர் ஒரு அலிஃப் நீட்டி ஒரு யா அளவுக்கு யா மத்தா அளவுக்கு நீட்டி ஓதணும். லக்கனூத் அப்படிங்கிறதுல வாவு மத்தாவுடைய சட்டம் இருக்கு, வாவுக்கு முன்னால் உள்ள எழுத்துக்கு பேஷ் இருக்கிறதுனால வாவு மத்தாவுடைய சட்டம். தால் கலகலத்து சுக குபுரா வக்குஃபுடைய நிலையில வந்ததுனால ரொம்ப சற்று அதிகமாக அசைத்து ஓத வேண்டும். வ இன்னஹூல இருக்கக்கூடிய நூன் நூனை முஷத்ததா குன்னா செஞ்சு மூக்கால் மறைத்து ஓதணும். ஹூ என்பது உல்டா பேஷ் ஒரு ஒரு வாவ் மத்தாவுடைய அளவுக்கு நம்ம நீட்டி ஓதணும். அலா என்பதுல இருக்கக்கூடிய யா ரஸ்முல் கதா துண்டிச்சு ஓதணும். தாலிக என்பதுல இருக்கக்கூடிய கடா ஃபத்தஹா ஒரு அலிஃப் நீட்டி ஓதணும். ல ஷஹீத் என்பதுல யாமத்தாவுடைய சட்டம் இருக்கு. யாவுக்கு முன்னால் உள்ள எழுத்து கசர் இருக்கிறதுனால ஒரு அலிஃப் நீட்டி ஓதணும். தால் என்பது கல்கலத்தில் குப்ரா வக்ஃபுடைய நிலையில சற்று அதிகமாக அசைச்சு ஓதணும். வ இன்னகுல இருக்கக்கூடிய நூனை முஷத்ததா நூனை முஷத்ததா வந்ததுனால நூனை அழுத்தி உன்னா செஞ்சு ஓதணும். ஹூ வந்து உல்டா பேஷ் ஒரு அலிஃப் நம்ம நீட்டி ஓதணும். லிஹுப்பில் இருக்கக்கூடிய பா முஷத்ததாவுடைய எழுத்து, ஸோ அதை நம்ம என்ன செய்யணும், அழுத்தி ஓதணும். லிஹுப்பில் இருக்கக்கூடிய அலிஃப் ரஸ்முல் கத்த. ஹைரியில் இருக்கக்கூடிய யா லீனுடைய சட்டம் வந்திருக்கு. ரா மெல்லினமாக ஓதணும் கசுடைய நிலையில வந்ததுனால. ல ஷதீத் அப்படிங்கிறதுல யாமத்தாவுடைய சட்டம், யாவுக்கு முன்னால் உள்ள எழுத்துக்கு கசர் இருக்கிறதுனால ல ஷதீத். தால் வந்து கல்கலத்தில் குபுரா சற்று அதிகமா அசைச்சு ஓதணும். அஃபலா யஅலமு இதா இதால இருக்கக்கூடியதுல அலிஃப் மத்தாவுடைய சட்டம். அதே போல அஃபலாவில் இருக்கக்கூடியதுலையும் லாம் அலிஃப் இருக்கிறது, அது அலிஃப் மத்தாவுடைய சட்டமா இருக்குது. புஅஃபிர அதுல இருக்கக்கூடிய ரா வல்லினமாக இருக்கு, அதனால வல்லினமா சொல்லணும். மாஃபில் குபூர்ல இருக்கக்கூடிய யாவும் அலிஃப் ரஸ்முல் கத்த. ரா வந்து மெல்லினமாக உச்சரிக்கணும், ஏன்னா ராவுக்கு ஜேர் கொடுத்ததுனால மெல்லினமா உச்சரிக்கணும் உச்சரிக்கணும். வஹுஸ்ஸில இருக்கக்கூடிய ஸ்வாது வந்து முஷத்ததாவுடைய எழுத்து பிளஸ் முஸ்தஅலியாவுடைய எழுத்து சற்று அழுத்தி வல்லினமா தெளிவா நம்ம ஓதணும். அதே போல மாஃபிஸ் சுதூர்ல இருக்கக்கூடிய மா வந்து அலிஃப் மத்தாவுடைய எழுத்து ஒரு அலிஃப் நீட்டி ஓதணும். ஃபிஸ் சுதூர்ல இருக்கக்கூடிய யாவும் அலிஃப் ரஸ்முல் கத்த. ஸ்வாது வந்து கல் முஷத்ததாவுடைய நிலையில இருக்கிறதுனால அழுத்தி ஓதணும். சுவாது முஸ்தஅலியாவுடைய எழுத்து தெளிவா ஓதணும். சுதூர்ல இருக்கக்கூடிய வாவுக்கு முன்னால் உள்ள எழுத்துக்கு பேஷ் இருக்கிறதுனால வாவ் மத்தாவுடைய சட்டம். ரா வந்து ஜேர் இருக்கிறதுனால வல்லின மெல்லினமா ஓதணும். இன்னல இருக்க நிப்பாட்டக்கூடிய இடத்துல வக்ஃபுடைய நிலையில வந்து சுக்கூன் வச்சு நிப்பாட்டணும். ஆ அவ்வளவுதான். ஆமா சரிங்களா? ஆ இது பொதுவான சட்டம். எல்லா கடைசியுடைய இடத்துலையும் சில அடையாளங்கள், ஒரு ஏழு அடையாளங்கள் படிச்சோமா, ஏழு ஹரக்காத்துகள். அப்ப அந்த ஜபரு ஜேரு பேஷு தோ ஜேரு தோ பேஷு கடா ஜேரு கடா உல்டா பேஷ். சரியா? சரி, அப்ப இது இந்த இந்த இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா சுக்கூன் வச்சு நம்ம நிப்பாட்டணும். இன்ன அப்படிங்கிறதுல இருக்கிறதுல நூனை முஷத்ததா அழுத்தி குன்னா செஞ்சு ஓதணும். ரப்பஹும்ல இருக்கக்கூடிய ரா வல்லினம் பா முஷத்ததாவோட எழுத்தை அழுத்தி ஓதணும். அதே போல ரப்பஹும் பிஹிம்ல இருக்கக்கூடிய சுக்கூன் செய்யப்பட்ட மீமுக்கு அப்புறம் பா வந்ததுனால அது இது இதுகாமா இஹ்ஃபாயே ஷஃபவி. சரியா? இதுகாம் என்றால் வந்து மீமு மீமு வரும். இது வந்து இஹ்ஃபாவே ஷஃபவி. சோ அதனால சுக்குன் செய்யப்பட்ட மீமுக்கு அப்புறம் பாங்கிற ஒரு எழுத்து வந்தா குன்னா செஞ்சு ரப்பஹும் பிஹிம் அப்படின்னு ஓதணும். அதுக்கப்புறம் பிஹிம் யௌம இதில் இருக்கக்கூடியதுல இல்ஹாரே ஷஃபவி சுக்குன் செய்யப்பட்ட நூனுக்கு அப்புறம் யா நிறைய எழுத்துக்கள் சுக்குன் செய்யப்பட்ட மீமுக்கு அப்புறம் யா வந்ததுனால் இல்ஹாரே ஷஃபவி குன்னா செய்யாம வெளிப்படுத்தி ஓதணும். பிஹிம் அப்படின்ட்டு என்ன செய்யக்கூடாது, குன்னா செய்யக்கூடாது.
யௌம இதின் அப்படிங்கிறதுல யாவேல் யாலின் சட்டம் இருக்குது. அதே போல சாரி வாவ்லின் சட்டம் இருக்குது. யௌம இதின்ல இருக்கக்கூடிய தாலுக்கு ஜே தோ தோ ஜேர் இருக்கு. தோ ஜேருக்கு அப்புறம் பிலா குன்னாவுடைய லாம் வந்ததுனால இணைத்து குன்னா செய்யாமல் ஓத வேண்டும். யௌம இதில் ல ஹபீர்ல இருக்கக்கூடிய யாவுடைய யாமத்தாவுடைய சட்டம். அதுக்கப்புறம் லாம் அந்த லேவ்ல இருக்கக்கூடியது முஷத்ததா லாமை வந்து அழுத்தி சொல்லணும். கடைசியா இருக்கக்கூடிய ரா வக்ஃபுடைய நிலையில வந்திருக்கு. அதை ராம் நம்ம என்ன செய்யணும், வல்லினமாகவும் சொல்லணும். ப்ளஸ் அதை வந்து தோ பேஷ் தோ பேஷ் தானே, தோ பேஷ் வந்ததுனால அந்த ராவையும் வல்லினமாக சொல்லணும். சுக்குன் வச்சு நிப்பாட்டணும். சரி, அல்ஹம்துலில்லாஹ். சட்டங்கள் புரியுதுல்ல? ஈஸியான சட்டங்க தான். இன்னும் இதுமேலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சூறாவுக்கும் சொல்லிட்டு இருக்க மாட்டோம். நம்ம என்ன செய்யணும், நீங்களாவே படிச்சுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? ஓகே, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். மீமுக்கு அப்புறம் ஐன் ஆ இருக்குல்ல சொல்லலாம். மாஷா அல்லாஹ். இல்ஹாரே ஷஃபவி வருதுல, அப்படிதானே? ஜம்ஆவுல இருக்கக்கூடியதுல ஜம் ஆன்னு என்ன செய்யக்கூடாது, ஓதக்கூடாது. இல்ஹாருடைய சட்டம். மாஷா அல்லாஹ். ஓகே, ஹைர். சரிங்கம்மா. சரி, இதை ஒரு காட்டை ஓதிக்காமீங்க பார்ப்போம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا فالموريات قدحا فالمغيرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا إن الإنسان لربه لكنود.
மறுபடியும் இந்த ஆயத்தை ஓதுங்க, நல்லா குன்னா செஞ்சு ஓதுங்க. இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத்
وإنه على ذلك لشهيد.
وإنه لحب الخير لشديد أفلا يعلم إذا بعثر ما في القبور.
وحصل ما في الصدور. إن ربهم بهم يومئذ لخبير.
அல்ஹம்துலில்லாஹ். இந்த சூறாவை பற்றி நமக்கு தெரியும். ஒரு ஐந்து சத்தியங்களை செய்த அல்லாஹு தாலா சில மனிதர்களுடைய ஒரு குணநலங்களை நமக்கு சொல்லி காட்டுதா. சுருக்கமாக நம்ம சொல்லி முடிச்சிருவோம், சரியா? ஆதியாத்திய லொபஹா, மூச்சிறைத்து ஓதக்கூடிய குதிரையின் மீது சத்தியமாக அப்படின்னு சொல்லிட்டு குதிரையுடைய சில ஐந்து தன்மைகளை இந்த இடத்துல அல்லாஹு தாலா சொல்லி காட்டுதா. வல் மூரியாத்தி கதுஹா, குழம்பை அடித்து நெருப்பை ப பறக்க செய்பவற்றின் மீது சத்தியமாக அப்படின்னு சொல்லிட்டு அந்த குதிரையுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் ஒவ்வொரு என்னது விரைவுகளையும் நமக்கு அல்லாஹு தாலா சொல்றான். ஃபல் முகீராத்தி சுபஹா, பின்னர் அதிகாலையில் விரைந்து ஓடக்கூடிய குதிரையின் மீது சத்தியமாக. எந்த அளவுக்கு அப்படின்னா அதிகாலையில் விரைந்து எதிரிகளின் மீது பாயக்கூடிய குதிரையின் மீது சத்தியமாக அப்படின்ட்டு குதிரைங்கிற அந்த வார்த்தை இதுல மறைக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? பொதுவாக அல்லாஹு தாலா மூச்சிறைத்து விரைந்து விரைந்து ஓடுபவற்றின் மீது சத்தியமாக அப்படின்ட்டு பொதுவாக குதிரையை மறைத்து சொல்றா. அடுத்து நாலாவது தன்மை, குதிரையுடைய நாலாவது தன்மைன்னா அசர்ன பிஹி நக்ஆ, அதனால் புழுதியை கிளப்புபற்றவன் மீது சத்தியமாக. ஃபஅஃபர்ன புழுதியை கிளப்புபற்றவன் மீது சத்தி கிளப்புபற் என்னது கிளப்புகின்றவற்றின் மீது சத்தியமாக. ஃபவசத்ன பிஹி ஜம்ஆ, என்ன அர்த்தம்? ம மத்தியில், அதாவது அந்த படைகளுக்கு மத்தியில் கூட்டமாக நுழைந்து செல்பவற்றின் மீது சத்தியமாக அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா குதிரையுடைய ஐந்து தன்மைகளை சொல்லி காட்டி சத்தியம் செய்து என்ன செய்கிறான்? இன்னல் இன்சான, நிச்சயமாக மனிதன், லி ரப்பிஹி தன்னுடைய இறைவனுக்கு, லக்கனூத் நிச்சயமாக நன்றி கெட்டவனாக இருக்கிறான் அப்படிங்கறது அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். வ இன்னஹு அலா தாலிக லஷஹீத், நிச்சயமாக அவன் அதன் மீதே அவன் சாட்சியாளனாக இருக்கிறான். எதன் மீதே? அந்த நன்றி கெட்ட தன்மையின் மீதே அவனே என்ன செய்கிறான்? சாட்சியாளனாக இருக்கிறான். வ இன்னஹு நிச்சயமாக அவன், லிஹுப்பில் ஹைரி, ஹைர் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா செல்வத்தை குறிப்பது. அப்ப தன்னுடைய செல்வத்தின் மீது ஹுப் என்றால் மோகம், ஆசை உள்ளவனாக, எந்த அளவுக்கு அப்படின்னா ஷதீத் கடுமையான ஆசை கொண்டவனாக அந்த மனிதன் இருந்து கொண்டிருக்கிறான். அஃபலா யஅலமு, அவன் அறிய வேண்டாமா? இதா புஅசிர மா ஃபில் குபூர், கபறுகளில் உள்ளவற்றை அவன் எழுப்புவான் என்பதை அந்த மனிதன் என்ன செய்ய வேண்டாம், அறிய வேண்டாமா? அஃபலா யஅலம் அறிய வேண்டாமா? வஹுஸ்ஸில மா ஃபிஸ் சுதூர், அதே போல அல்லாஹ் தஆலா என்ன சொல்றா, இதயத்தில் உள்ளதை வெளி வெளி வெளியாக்கப்படும் போது கண்டிப்பா ஒரு நாள் அல்லாஹு தாலா மறுமையில மனிதனுடைய உள்ளத்துல என்ன இருக்குது அப்படிங்கிறத அல்லாஹு தாலா என்ன செய்வான், வெளியாக்குவான். அப்படிங்கிறத அவன் அந்த மனிதன் அறிய வேண்டாமா சொல்லிட்டு, இன்ன நிச்சயமாக ரப்பஹும் அவர்களுடைய இறைவன், பிஹிம் யௌம இதில் லஹபீர் அன்றைய நாள், லஹபீர் அன்றைய நாள் நன்கு அறிந்தவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா மனிதனை குறித்தும் ஆஹ் அல்லாஹுடைய ஒரு தன்மையை குறித்தும் இந்த இடத்துல சொல்லி காட்டக்கூடியவனாக இருக்கிறான். சரி, அல்ஹம்துலில்லாஹ். புரிஞ்சிச்சுங்களா இந்த சூரா? ஓதும் பொழுதும் நம்ம சட்டங்கள் பேணி இன்ஷா அல்லாஹ் ஓதணும். அதே போல சில அர்த்தங்களையும் இதுல புரிஞ்சுக்கிறணும்.